Husband wife love. Hi பொண்டாட்டி. டேய், குடிச்சிருக்கியா? இல்லையே. பொறுக்கி நாயே, குடிச்சிட்டு போய் வேற சொல்கிற. எப்படிடி கண்டுபிடிச்ச? நீ என்னை பொண்டாட்டின்னு பாசமாக கூப்பிடும்போதே தெரிஞ்சு போச்சு. என்னடி குடிச்சாதான் உன் மேலே எனக்கு பாசம் வரும்ன்ற மாதிரி பேசுகிற? பின்ன என்னடா, மேரேஜ் ஆன புதுசில் அவ்வளோ பாசமாக இருப்ப. எப்போவும் கிஸ் பண்ணிடி பொண்டாட்டி, ஹக் பண்ணிடி பொண்டாட்டின்னு சுற்றி சுற்றி வருவ. ஆனால் இப்போ என்னை கண்டுக்க கூட மாட்ற. செல்லம் மன்னிச்சிடுறி, காலில் விழுறேன். டேய், போதையில் ரொம்ப நல்லவனாக இருக்கியேடா, எழுந்திரிடா செல்லம். என்னடி இப்படி சொல்லிட்ட? நான் போதையில் உன்கிட்ட பாசம் காட்டுறேன்னு நினச்சியா? தெளிவாக இருக்கேன். அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, குடிக்கல, இப்போவும் குடிக்கவும் மாட்டேன். ம் என்னடி ம் இவ்வளோதானடி உன் புருஷனை பற்றி புரிஞ்சுக்க. ஆம்பளை எனக்கு வேலை செய்கிற ஆஃபீஸில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்க கூட பார்ட்டினா ஜாலியாக இருப்பேன். வீட்டில் என் அப்பா அம்மா இருக்காங்க ஆறுதலுக்கு. சண்டே ஆனால் ஸ்போர்ட்ஸு கிரிக்கெட்னு வெளியே போயிடுறேன். ஆனால் நீ எனக்காக உன் அப்பா அம்மாவை விட்டு வந்துட்ட, உன் ஃப்ரெண்ட்ஸை விட்டு வந்துட்ட. லைஃப் லாங் வீட்டுக்குள்ளேயே இருந்து புருஷன் எனக்காக மட்டும் வெயிட் பண்ணி எனக்காக மட்டுமே வாழ்கிற. அதுக்கப்புறம் நம்ம பிள்ளைங்களுக்காக வாழ்கிற. உன்னை புரிஞ்சுக்கலனா நான் மனுஷனே இல்லடி. ஏ செல்லம் பொண்டாட்டி, செல்லம் விடுடா, லவ் யூடா. நான் செத்துட்டா நீ பூவும் பொட்டும் தாண்டி இழப்ப. ஆனால் நீ செத்துட்டா அடுத்த நிமிஷமே நானும் செத்துருவேன். ப்ளீஸ்டா, அப்படிலாம் பேசாத. நம்ம நூறு இயர்ஸ் ஒன்றா வாழணும்டா. ம் தலை சுத்துதுடி, உன் மேலே சாஞ்சுக்கிட்டா. ம் வா. ஹஸ்பண்ட் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி விட்டு குளிப்பாட்டி விட்டு சாப்பாடு போட்டு சாப்பாடு ஊட்டி விடுறா. மேரிட் லைஃப்பில் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டா லைஃப் எப்போவும் ஹாப்பி தான்.